Hi friends, is Sari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ரஜினி சார் மீண்டும் பார்த்தீங்கன்னா பாட்ஷா பட கூட்டணியில் இணைய போகிறதாக இப்போ நியூஸ் வந்து இப்போ பரவின்னு இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, ரஜினி சார் பல மேடைகளை சொல்லியிருக்காரு, பாட்ஷான்றது ஒரு மேஜிக் மாதிரி, அதை மீண்டும் வந்து ரீக்ரியேட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை அதை செகண்ட் பார்ட்டி எடுக்கிறதா இருக்கட்டும், அது வந்து சரி வராது, அதை நம்ம என்றைக்குமே டச் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் அவர் எங்கேயுமே சொல்லியிருப்பாரு. ஆனால் அந்த படத்தோட இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா எப்போதுமே ரஜினி சார் கிட்ட அவர் எங்கெங்கெல்லாம் மீட் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் வந்து சுரேஷ் கிருஷ்ணா வந்து நம்ம வந்து பாஷா படம் மாதிரி இன்னொன்று படம் எடுக்கணும், செகண்ட் பார்ட் எடுக்கணும், இல்லை அந்த சாயலாவது வேற ஒரு படம் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசும்போது ரஜினி சார் வந்து வேணாம் வேணாம்னு சொல்லிருக்காரோ. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் கூட வந்து சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் பார்த்தீங்கன்னா சந்திச்சு பேசும்போது, நீங்கள் வந்து ரஜினி சாரை வந்து அவருடைய அந்த பழைய மேஜிக்கை ரீக்ரியேட் பண்ணீங்க பேட்டையில், அதை மறக்கவே முடியாது, வேற லெவலில் இருந்தது. பாஷாக்கு அப்புறம் நான் வந்து ரொம்ப ரசித்து பார்த்து ஒரு ரஜினிசம் படமாக நான் அதை பார்த்த ஒரு படம் அது அப்படின்னு மாதிரி பேசும்போது, அப்போ வந்து என்கிட்ட ரஜினி சார் வந்து செகண்ட் பார்ட் வந்து எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாரு, இல்லைன்னா நான் வந்து தாராளமாக செகண்ட் பார்ட் எடுப்பேன் அப்படின்னும் போது அப்பா அவர்கிட்ட என்கிட்ட கொஞ்சம் கதையை சொல்லுங்க, நான் என்னன்னு கதை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது கார்த்திக் சுப்புராஜ் கிட்ட அந்த கதையை சொல்லிருக்காரு. அது சொன்னோன்னே கண்டிப்பா இது வேற லெவலில் இருக்கு சார், ரஜினி சார் பண்ணாருன்னா வேற லெவலில் இருக்கு, நீங்க ஏன் அவர் அப்ரோச் பண்ணக்கூடாது, மீண்டும் அதை நீங்க பண்ணலாமே அப்படின்னும் போது, இல்ல இந்த கதை வந்து அப்படி இந்த டைமுக்கு செட் ஆகாது, இல்ல அது வந்து வேண்டாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு, தயங்குறாரு அப்படின் போது கார்த்திக் சுப்புராஜ் அவர் வந்து அந்த கதையில வந்து ஒரு சின்ன சின்ன மைனட் சேஞ்சஸ் எல்லாம் சொல்லியிருக்காரு. அப்ப வந்து இவரு சுரேஷ் கிருஷ்ணா வந்து நீங்க வரீங்களா, நம்ம ரஜினி சார் கிட்ட உட்காந்து இதை பத்தி பேசுவோம், ஒரு டிஸ்கஷன் ஒரு மீட்டிங் போடுவோமா அப்படின்னும் போது உடனே ரஜினி சார் கிட்ட வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி இப்ப சமீபத்துல அவர் வீட்டிலே உட்காந்து கார்த்திக் சுப்புராஜும் சுரேஷ் கிருஷ்ணாவும் ரெண்டு பேரும் இணைந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அந்த கதையை சொல்லியிருக்காங்க. அவர் அந்த கார்த்திக் அவர்களோட இன்புட் கொடுத்து அந்த சின்ன சின்ன மைனட் சேஞ்சஸோடு சேர்த்து அந்த கதையை சொல்லி முடிச்சிருக்காங்க. அது சொன்னனே ரஜினி சாருக்கு ஒரு எண்ணம், ஏன் நம்ம இந்த படத்தை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு எண்ணம் இருக்கு. ஸோ அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, இந்த கதை நல்லாவே இருக்கு, தாராளமா இதை பண்ணலாம், ஆனா உடனே என்னால பண்ண முடியாது, அதே சமயம் கதையில இன்னும் கொஞ்சம் மாற்றம்லாம் தேவை, இன்னும் கொஞ்சம் நீங்க இதை மெழுகேற்றணும், ஜெயிலர் செகண்ட் பார்ட் முடிச்சுட்டு நம்ம இந்த படத்தை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருக்காரு. இப்ப சுரேஷ் கிருஷ்ணா அவர்களுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷம், நம்ம சொன்ன கதையை வந்து ரஜினி சார் வந்து அக்செப்ட் பண்ணிட்டாரு, இந்த படம் எப்போ வந்து எடுத்தாலும் நமக்கு சந்தோஷம் தான் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஆனா இப்ப எனக்கு என்ன கேள்வினாக்கா, இது இந்த படத்தை வந்து யார் இயக்க போறாங்க? கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் இயக்க போறாரா, சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் வந்து இயக்க போறாரா, யார் ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் இருக்கு. ஆனா இந்த கதை பாஷாவை மிஞ்சினதா தான் இருக்க போகுது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா இது செகண்ட் பார்ட்டா வரப்போதா இல்ல ஒரு ஸ்டாண்டர்ட் மூவியா வரப்போதான்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.